ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ளாகில் இன்றைக்கி என்ன இருக்குன்னா, இன்றைக்கி என் அம்மா ஊரில் எப்படி காலிஃப்ளவர் அப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுவாங்க, அந்த ரெசிபி பார்க்கலாம். சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. இந்த இப்போதான் நம்ம எல்லா மசாலாலாம் போட்டு தான் செய்கிறோம். ஊரில் எல்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்கள சிம்பிளாக தான் செய்வாங்க, டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வாங்க என் அம்மா ரெசிபி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் ஃப்ரை ஊர் ஸ்டைல் எப்படி இருக்கும் அதை வாங்க பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காலிஃப்ளவர் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். அப்புறமா உருளைக்கிழங்கு தோல் உரித்து நீட் நீட்டாக கட் பண்ணிட்டேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கடாய் வச்சிடலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நல்லா சூடு பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னா அதில் முதல்ல ஜீரகம் போடலாம். ஜீரகம் நல்லா பொரிச்சிச்சுன்னா அதில் காஞ்ச மிளகா கிள்ளி தான் போடுவாங்க அவங்கள. கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சம் காஞ்ச மிளகா கொஞ்சம் கலர் மாறிச்சுன்னா அப்போ தான் வெங்காயம் போடலாம். பாருங்கள், இப்போ மாறிச்சு கலர். இப்போது வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா வெங்காயம், அதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். ரொம்ப மசாலாவில் ஊரில் எல்லாம் ரொம்ப மசாலாலாம் போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா சிம்பிளாக தான் செய்வாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை வதக்கிட்டு அதில் நம்ம உப்பு போட்டுடலாம். எவ்வளோ காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு இருக்குது அதை பார்த்து உப் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் காலிஃப்ளவர் அப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலன்னா அதை போட்டுடலாம். போட்டுட்டு கலக்கிட்டு நல்லா மூடி வச்சு வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிடலாம். நல்லாயிருக்கும். ஒன்றுமே மசாலா இல்லை பார்த்தீங்களா, ஒன்றும் மசாலாலாம் அம்மா போட மாட்டாங்க. இப்போ மூடி வச்சுட்டு அந்த பக்கம் நான் சாப்பாடு வச்சுட்டு சாப்பாடு ஆகட்டும். இன்றைக்கி ஒடிசா ஸ்டைல் அம்மா ஸ்டைலு தான் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறா. உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அம்மா செய்வாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு ஏதாவது இன்றைக்கி செய்கிறா. பாருங்கள், எவ்வளோ காலிஃப்ளவர் இருந்துச்சு, க எவ்வளோ கம்மி ஆயிடுச்சு, நல்லா பாயில் ஆகுது. இந்த மாதிரி தான் எல் மூடி வச்சு வச்சு நல்லா ஃப்ரை பண்ணலாம். எனக்கு ரொம்ப ஃப்ரையாக தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கே நான் நிறைய ஃப்ரை கொஞ்சம் பண்ணுவேன். டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவர் ரெடி ஆகிடும். பாருங்க, இப்போது நல்லா வதக்கிச்சு. இந்த மாதிரி வேணும்னா கூட நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் சாப்பாடு கொதிக்குது. நான் ஒரு கொஞ்ச நேரம் அதை வதக்குவேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகிடும்னா அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் டீப் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போது எவ்வளோ ஈஸி தானே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம இப்போது சாயந்தரம் டைமில் கிளம்பிட்டோம். இங்கே செப்பல் கடைக்கு போனோம். இங்கே சூளைமேடில் தான் செப்பல். தம்பிக்கு செப்பல் இல்லை, அதுக்கு செப்பல் கடைக்கு போனோம். செப்பல் வாங்கிட்டு வந்துடலாம்.
இந்தாங்க.
அதில் நீ பாப்பாக்கெல்லாம் வேண்டாம், இப்போ நீ வெய்.